வணக்கம் தமிழ் மக்களே, இன்றைக்கி நான் இந்த சிம்பிளான பிளவுஸ் டிசைன் தான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். நார்மல் ப்ளவுஸ் நெக்கோட கொஞ்சம் கீழே மார்க் பண்ணிக்கணும். அதாவது 2.5 இன்ச்சு கீழே மார்க் பண்ணியிருக்கேன். நார்மலாக உங்களுக்கு எவ்வளோ நெக் வேணுமோ அதை இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. இப்படி இந்த லைனிங்கை கட் பண்ணியிருக்கேன். இதே போலவே நம்ம மேல் கிளாத்தும் கட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ கட் பண்ணி வச்சுட்டு பாருங்கள், அந்த மேல் கிளாத்தையும் லைனிங் கிளாத்தையும் நம்ம தைக்கணும். அதுக்கு முன்னாடி இந்த பைப்பிங் அடித்து வச்சுருக்கேன் நான். அதாவது த்ரெட் பைப்பிங் தான் ஒரு சைடு மடித்து அப்படி அடிச்சிருக்கேன். ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல் இந்த லைனிங் துணியை இது கூட நம்ம மார்க் பண்ணிக்கலாம், அதாவது ஸ்டிச் பண்ணிக்கலாம். அதாவது உள் பக்கத்துலேருந்து இப்போ கீழேயும் அதேமாரி தைச்சி முடிச்சுட்டு இதை திருப்பினா அது நல்ல பக்கத்துக்கு திரும்பிடும். நம்ம எப்போவும் எல்லா ப்ளவுஸுக்கும் செய்கிற மாதிரி தான். இதுக்கப்புறம் என்ன பண்ணோம், இங்கே நாச்சஸ் கொடுக்கணும். நெக்கில் ஃபுல்லாக நாச்சஸ் கொடுத்து முடிச்சிட்டா அது சீக்கிரமாக திரும்புறதுக்காக. இப்போ இதை திருப்பிடலாம். திருப்பிட்டால் அதனுடைய ஃபினிஷிங் இந்த மாதிரி நமக்கு கிடைக்கிது. இதில் நம்ம எப்பயும் போலவே மேலே ஒரு தையல் போட்டுக்கலாம். அப்படியே சுற்றி இந்த லைனிங்கை சுற்றி நம்ம ஒரு தையல் போட்டுக்கணும். அதாவது இந்த பகுதி வந்து அது கூட இணையிற மாதிரி. இது வந்து நான் எவ்வளோ காஸ்ட்னா அந்த பீட்ஸ் மட்டும்தான் இதுக்கு வாங்கியிருக்கேங்க இந்த டிசைனுக்கு. மற்றபடி மிச்சம் இருக்கிற அந்த எக்ஸ்ட்ராஸ் துணி இருக்குது, அதை வச்சு தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன் இந்த டிசைன் செய்கிறதுக்கு. எல்லா டிசைனுமே காசு கொடுத்து நிறைய வாங்கி செய்ய முடியாது. பாருங்கள், இந்த பைப்பிங் வந்து த்ரெட் பைப்பிங் வச்சு தான் உள்பக்கம் வச்சு தைக்கிறேன். அதாவது மடித்து அடித்தது உள்பக்கம் இருக்க மாதிரி வச்சு தைச்சிட்டு இது நெக்கு ஃபுல்லாக அப்படியே வச்சு தைக்கணும். நான் இது வந்து நெக்குக்கும் ஸ்லீவுக்கும் இந்த த்ரெட் பைப்பிங் யூஸ் பண்ணியிருக்கேன். அதாவது நமக்கு வேண்டிய கலரில் நான் தைச்சிருக்கேன் இந்த த்ரெட்டை வச்சு. இப்படி ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டோமா. இப்போ இதுக்கு என்ன பண்ணணும், அந்த நெக்கு டிசைனுக்கு அப்படியே வரைஞ்சி எடுத்துக்கணும். நார்மல் நெக்கோட எவ்வளோ நிச்சம் நம்ம 2.5 வச்சோமா, மேலே கொஞ்சம் சைடில் கொஞ்சம் தையலுக்கு விட்டுக்கிட்டு தான் அதை கட் பண்ணி எடுக்கிறேங்க. இப்படி கட் பண்ணி எடுத்த இந்த பீஸுக்கு நம்ம லைனிங் வச்சு ஸ்டிச் பண்ணணும். அதாவது அதே ரெட் கலரில் லைனிங் வச்சுருக்கேன்னா வச்சு ஃபுல் அண்ட் ஃபுல் தச்சு எடுத்துக்க போகிறேன். ஒரு சைடு மட்டும் கொஞ்சம் கேப் விட போகிறேன். அந்த கேப் வழியாக தான் அந்த துணியை நல்ல பக்கத்துக்கு திருப்ப போகிறேன். இது வந்து அந்த ரா எட்ஜஸ் தெரியாமல் இருக்கிறதுக்காக அது இப்படி தைச்சதையும் நம்ம என்ன பண்ணணும், அங்கங்கே நாச்சஸ் கொடுத்துட்டு தான் அதை கரெக்டாக டேர்ன் பண்ணணும். அந்த பிசுரெல்லாம் உள்ளே போகிறதுக்காக இந்த மாதிரி பண்ணுறேன். நீங்கள் அப்படியே வச்சு கூட பண்ணலாம். இப்போது இதை நல்ல பக்கத்துக்கு திருப்பி எடுத்துகிட்டு இதுலேயும் அந்த பைப்பிங் கொடுக்கணும். அந்த பைப்பிங்கோட ரா எட்ஜஸ் வந்து இந்த துணியை பார்த்துருக்க மாதிரி கொடுத்துக்கோங்க. இப்படி ஒரு தையல் போட்டு எடுத்துகிட்டு அந்த பைப்பிங் இது கூட அட்டாச் ஆகிடுது நமக்கு. இப்போ இந்த ஓப்பன் இருக்கு இல்லையா, அந்த பகுதியை நம்ம அழகாக மடித்து ஒரு தையல் போட்டுக்கணுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் கீழே அந்த ரவுண்டுக்கு ஆஃப் சர்க்கிள் மாதிரி இருக்கிறதுக்கு ஒரு தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இப்படி போட்டு எடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம், இதுக்கு மேலே டிசைன் பண்ண போகிறோம். அந்த டிசைனுக்கு பாருங்கள், நான் வந்து ஒரு 2 இன்ச்சுக்கு இந்த கிராஸ் பீஸை வெட்டிக்கிறேன். நமக்கு எவ்வளோ நீட்டு வேணுமோ அவ்வளோ, அது இல்லாட்டி துண்டு துண்டாக இருந்தால் அதெல்லாம் ஜாயின் பண்ணிவிட்டு இந்த பீஸை நீட்டாக ரெடி பண்ணிக்கிறேங்க. இப்படி இந்த பீஸை வெட்டி வச்சதை உள்பக்கமாக திருப்பி ஒரு தையல் போட்டுக்கணும். அதாவது கெட்ட பக்கத்தில் இப்படி வரா மாதிரி போட்டு முடிச்சுட்டு அப்படி நீட்டாக இதை என்ன பண்ண போகிறோம், இப்படி தச்சு ரெடி பண்ணதை நம்ம திருப்ப போகிறோம். நான் எப்பயும் போல் இந்த ஊசியை கொடுத்து அந்த ஊசியை உள்பக்கமாக விட்டு அப்படி தாங்க திருப்புவேன். இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் திருப்புறதுக்கு. அதுக்குன்னே நீட்டு ஊசி வாங்கி வச்சுருக்கேன். இப்படி திருப்பி எடுத்துக்கலாம். இப்படி திருப்பி எடுத்தால் இந்த பீஸ் நமக்கு நல்லா இந்த மாதிரியான ஒரு ஃபினிஷிங்கில் வந்துடும். இதில் என்ன பண்ண போகிறேன், இந்த மாதிரி பெரிய ஹோல் இருக்க இந்த பீட்ஸை நான் கோர்க்க போகிறேங்க. அதாவது நான் ப்ளவுஸ் கலரில் ரெட் கலரு அந்த பீட்ஸ் எடுத்திருக்கேன். இந்த துணி ப்ளூ கலர்னால் அதுக்கு எடுப்பாக இருக்க மாதிரியான பீட்ஸை நம்ம எடுத்துக்கணும். கிட்டத்தட்ட ஒரு 10 பீட்ஸை கோர்த்து வச்சுக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது முதுகுக்கு அந்த டிசைனுக்கு மட்டும் இந்த 10 பீட்ஸு. இதே மெத்தட் தான் கைக்கும் பண்ணணும். நான் வந்து இது வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இதேமாரி தான் அதுலேயும் பண்ணிக்கோங்க. இப்போ கோர்த்து முடிச்சிட்டோமா, இந்த ரா எட்ஜஸ் கொஞ்சம் நீட்டாக இருக்க மாதிரி கட் பண்ணிவிட்டு அதை ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இப்போ இப்படி ரெடி பண்ண இந்த பீஸை தான் நம்ம அந்த முதுகில் அந்த ஒரு பீஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அட்டாச் பண்ணுறதுக்கு அந்த பேட்ச் ஒர்க் மாதிரி அதெல்லாம் வைக்க போகிறேன். அதாவது இது எப்படின்னாக்கா இந்த டிசைன் எவ்வளோ தூரம் வருதோ ஃபுல்லாக ரெண்டு சைடும் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு நோட் பண்ணிவிட்டு அதிலேருந்து வைக்க போகிறேன். இது எக்ஸ்ட்ரா துண்டு துண்டு பீஸெல்லாம் வைக்காமல் இப்படி கண்டினியூஸ் பீஸ்லேயே ஒரு டிசைன் வர மாதிரி தான் நான் இது பண்ணுறேன். இப்படி பாருங்கள், அந்த ட்விஸ்டெல்லாம் இல்லாமல் இருக்கணும். முறுக்கிட்டு இருந்தால் அந்த டிசைன் ஒழுங்காக நடுவில் அந்த கேப் வராது. அதனால் ட்விஸ்டெல்லாம் உள் பக்கமாக போகிற மாதிரி மேல் பக்கம் தெரியாத பழக்கி அது வச்சுக்க வேண்டியதான். நம்ம வச்சுக்கிட்டு மேலே ஒரு 4 பீட்ஸ் அளவுக்கு நான் வச்சுருக்கேன். மிச்ச துண்டை கட் பண்ணியிருக்கேன். திரும்ப அதை எடுத்து அப்படியே கீழே அட்டாச் பண்ணணுங்க. மேலே 4 வந்துச்சுன்னா கீழே 3 பீட்ஸ் வர அளவுக்கு விட்டால் போதும். அதேமாதிரி இதுலேயும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன மாதிரி ரொம்ப முறுக்கிட்டெல்லாம் இல்லாமல் அந்த துணி நீட்டாக இருக்க மாதிரி கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதுக்கு தான் அட்ஜஸ்ட் பண்ணணும்னு சொன்னேன். இப்போது கீழே அந்த 3 பீட்ஸை வச்சுட்டு திரும்ப அதை எவ்வளோக்கு வேணுமோ நம்ம கேப்பெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அந்த இடத்துல ஒரு தையல் போட்டுடணும். அதாவது ரெண்டாவது லைன் வைக்கிறேன் இல்லையா, அந்த இடத்துலையும் ஒரு தையல் போட்டு முடிச்சுக்கிறேன். இப்படி போட்டு முடிச்சுட்டு மிச்சம் இருக்கிற எக்ஸ்ட்ரா இதை கட் பண்ணி அதை மூணாவது லைனுக்கு வைக்கணுங்க. ரெண்டாவது லைனில் நமக்கு 3 பீட்ஸ் வந்தால் மூணாவது லைன் வரும்போது 2 பீட்ஸ் வந்தால் போதும். பாருங்கள், 1, அதுக்கேற்ற மாதிரி 2 வச்சுக்கிறேன். அந்த அளவுக்கு அந்த கேப் எவ்வளோ இருக்கோ அதை அட்ஜஸ்ட் பண்ணுறது தான். மேலே 4 வரணும்னு இல்லை, 5 வரணும்னு இல்லை. இதை பாருங்கள், இப்படி இழுத்து விடுறேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் அந்த டிசைன் வரும். ஸோ அந்த அளவுக்கு நமக்கு துணி வரா மாதிரி விட்டுட்டு அந்த பீட்ஸை நவுத்திட்டு அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறம் தைங்க. ஏன்னா தைச்சி முடிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் அட்ஜஸ்ட் பண்ண முடியாது, டைட்டாக இழுத்து தைச்சிட்டோம்னாக்கா. அதுக்காக தான் நான் ஒவ்வொரு வாட்டியும் சொல்கிறேன், அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அந்த எக்ஸ்ட்ரா இருக்க துணியை வெட்டி எடுத்துருங்க.
இப்போ இது என்ன பண்ண போகிறோம் பாருங்கள், இந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் அதை அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி வரும். இப்போ தைச்சி முடிச்சுட்டு தான் அதை தைக்க போகிறோம். இந்த பேட்ச் ஒர்க்கை இந்த நெக் பீஸோடு வச்சு நம்ம அட்டாச் பண்ணிக்கிறேன். அதுக்கு முன்னாடி நான் பின் பண்ணிட்டு தான் பண்ணுறேன், அது நழுவாமல் இருக்கிறதுக்காக. இதை இது கூட வச்சு ஒரு தையல் போட்டு முடிச்சிட்டோம்னா இந்த நெக்கு பகுதியில் இது அட்டாச் ஆகிடுதுங்க. என்னுடைய சேனலில் வந்து டெய்லரிங் மட்டும் இல்லாமல் arts and craft, story telling, tours and travels இப்படி நிறைய இருக்குது. நீங்கள் ப்ளேலிஸ்ட்டில் போய் பார்த்தா உங்களுக்கு தெரியும். அதில் பார்த்து உங்களுக்கு வேண்டியது நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாங்க. இப்போ இதுக்கு மேலே இதை ஒட்டுனாப்பில் இன்னொரு தையல் போடுறேன். இதுக்கு நான் சிங்கிள் ஃபூட்டு தான் போட்டு யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு பார்த்தா அதில் தெரிஞ்சிருக்கும். இதை ஒட்டி பக்கத்துலேயே நெருக்கின மாதிரி இன்னொரு தையல் போட்டு முடிச்சிட்டோம்னா இந்த பீஸ் வந்து இதோட அட்டாச் ஆகிடும், நல்லா நீட் ஃபினிஷிங்கில். அதே சமயத்தில் நமக்கு பின்னாடி வைக்கிற அந்த பைப்பிங்கும் படிஞ்சிரும். இப்போ இதை என்ன பண்ண போகிறேன், இது அப்படியே நிற்கிறதுக்காக இந்த பீட்ஸை வச்சு ஒரு தையல் போடுறேங்க. ஒவ்வொரு பீட்ஸ்க்கும் அது மாதிரி தையல் வரும். இந்த இடத்துல இருக்க இந்த துணியை பாருங்கள், இப்படி அதை நல்லா விரித்து வச்சுட்டு இதனுடைய எட்ஜிலையும் ப்ளஸ் சென்டர்லேயும் அந்த சைடு எட்ஜிலையும் அந்த துணி ஒரு பெட்டல் மாதிரி இப்படி விரிஞ்சு இருக்கும் நமக்கு. அதுக்காக இந்த தையல் போடுறேன். ஒவ்வொரு பெட்டல்ஸ்க்கும் அது மாதிரி தையல் வரணும். இதை முடிச்சுட்டு அடுத்தது பீட்ஸுக்கு இந்த பீட்ஸில் ஒரு சைடு விட்டு இன்னொரு சைடு அந்த பீட்ஸில் கோர்த்து வாங்குற மாதிரி பண்ணுறேன். அப்போ தான் அந்த பீட்ஸு நழுவாமல் அதே இடத்துல இருக்கும். அதுக்காக அப்படி பண்ணுறேன் நான். இதில் ரெட் கலர் பீட்ஸு கோத்துருக்கேன். நீங்கள் கோல்டு, சில்வரு அப்படி வேணாலும் கோத்துக்கலாம், பளிச்சுன்னு தெரிகிற மாதிரி. நான் இதில் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இதேமாதிரி அடுத்ததுலேயும் ஒரு டாக்கா போடுறேன் நான். அந்த இடத்துலையும் நீங்கள் குட்டி குட்டி பீட்ஸ் வைக்கிறதுனாலும் வைக்கலாம், அது நம்மளுடைய விருப்பம்தான். பாருங்கள், இது மாதிரி ஒவ்வொரு பெட்டல்ஸும் நம்ம தைச்சி முடிக்கணும். ஒவ்வொரு பீட்ஸ்க்கு நடுவுலையும் இந்த மாதிரி ஒரு தையல் கோர்த்து வாங்கிக்கணும். இப்படி தைக்கக்கூடிய இந்த நூல் வந்து ரெட்டை நூலாக இல்லை 4 நூலாக போட்டிங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம தைச்சது அப்படியே நழுவாமல் அந்த டிசைன் அப்படியே தெரியுங்க. இதேமாரி ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம இந்த டிசைன் தைச்சி முடிச்சுட்டு ப்ளவுஸுக்கு எப்பயும் போல் பேக் சைடு 2 டாட் வைப்போம் இல்லையா, அதை வச்சு முடிச்சுட்டேன். இந்த பேக் சைடு ஃபினிஷ் ஆகிடுச்சிங்க நமக்கு. அழகாக இருக்கா? இதே போல் தான் நான் ஸ்லீவுக்கும் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் நீட்டாக இப்படி பண்ணியிருக்கேன், குறுக்கு வாட்டத்தில் பண்ணாமல். தெரியுதுங்களா? என்னங்க இந்த சேனல் பிடிச்சிருக்கா? அப்போ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.